பரிசுத்தமுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் மிகுந்த அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை காலையிலே சுகமாய், க்ஷேமமாய், ஆசீர்வாதமாய், மன ரம்யமாய் இருக்க என் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவாராக. இந்த நாளில் வெளிப்படுத்தின விசேஷத்தின் 3ஆம் அதிகாரத்தில் ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் அப்போஸ்தலனாகிய யோவானால் எழுதப்பட்டது. பத்மு என்கிற தீவில் தனியாக இருக்கும் போது மனுஷ வாடை அற்றதான ஒரு இடத்தில் கர்த்தருடைய நாளிலே அவன் ஆவிக்குள்ளானான். தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு பெரிய தரிசனங்களை காண்பித்தார். அப்படிப்பட்டதான நிலையில் 2ஆம் 3ஆம் அதிகாரங்களிலே தேவனாகிய கர்த்தர் யோவான் மூலமாய் 7 சபைகளுக்கு உள்ளதான ஒரு பெரிய செய்தியை கொடுத்தார். ஒவ்வொரு சபை குறித்தும் அவர் சொல்லும் பொழுது உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார். அதாவது நம்முடைய கிரியைகள் யாருக்கு மறைவாயிருந்தாலும் நம்முடைய தேவனுக்கு மறைவானவைகளை அல்ல. ஒவ்வொரு சபைக்கும் அந்த சபையின் தூதனுக்கு எழுதும் பொழுது அந்த சபையின் பெயரை சொல்லி அந்த சபையின் தூதனுக்கு எழுதும் பொழுது சொன்னார், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். இது 7 சபைக்கும் சொன்னார். அப்படியானால் நாம் நம்முடைய வாழ்வில் தேவனுக்கு முன்பாக மறைந்தே இருக்க முடியாது. இப்படிப்பட்டதான சபைகள் ஒவ்வொரு சபைக்கும் பலவிதமான சில சபைகள் குறைவுள்ளவைகளாக இருந்தது. ஒரு சபை குறித்து சொல்லும் பொழுது நீ ஜீவன் உள்ள உயிர் உள்ளவன் என்று பெயர் பெற்றும் செத்தவனாய் இருக்கிறாய் என்று சொல்லியிருக்கிறது. இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே வரும் பொழுது 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்லும் பொழுது பிலடெல்பியா சபையின் தூதனுக்கு சொல்லுகிறதாவது, அந்த பிலடெல்பியா சபையின் தூதனுக்கு கர்த்தர் சொல்கிறது என்னவென்று கேட்டால், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவனும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறதாவது. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவருங்கிறதை முதலாவது இந்த வசனத்தில் சொல்லியிருக்கிறது. அவர் ஒரு கதவை பூட்டினா யாரும் திறக்க முடியாது. அவர் ஒரு கதவை திறந்தால் யாரும் பூட்டவே முடியாது. அதை சொல்லி அடுத்த வசனத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறது, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். பிலடெல்பியா சபையே, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். ஆனா நீ எப்படிப்பட்டவனா இருக்கிறாய்? உன்னுடைய கிரியைகளை நான் பார்க்கும்போது, உன்னை நான் பார்க்கும்போது என் கண்களுக்கு நீ எப்படி தெரிகிறாய்? உனக்கு கொஞ்சம் பலன் தான் இருக்கிறது. உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே. ஓ குளோரி டு காட். இந்த கால வேளையில கர்த்தர் நம்மை பார்க்கும் பொழுது நம்முடைய கிரியைகளை அறிந்திருக்கிற கர்த்தர், நம்மை முழுமையுமாய் வெளிப்படையாய் அறிந்திருக்கிற கர்த்தர் நம்முடைய கிரியைகளை பார்க்கும் பொழுது அவருக்கு நாம் எப்படி தெரிகிறோம் என்று கேட்டால், உன்னிலே கொஞ்சம் பலன் இருக்கிறது. கொஞ்சம் பலன், கொஞ்சம் படிப்பு, கொஞ்சம் அறிவு, கொஞ்சம் பணம், கொஞ்சம் ஞானம், எல்லாமே கொஞ்சம் தான். என்கிட்ட நிறைவு என்று சொல்ல ஒண்ணுமே இல்லை, எல்லாம் கொஞ்சம் தான். கர்த்தர் என்னை பார்க்கும் பொழுதும் அப்படித்தான் தெரிகிறது. உன்னிடத்துல கொஞ்சம் பலன் இருந்தும். ஆனால் இந்த சபையை குறித்து என்ன அழகான ஒரு வார்த்தை சொல்லுகிறார் தெரியுமா? அது இந்த காலை வேளையிலே அவர் நம்மை பார்த்து சொல்வாராக, உன்னிலே கொஞ்சம் பலன் இருந்தும் நீ எப்படி இருக்கிறாய்? என் நாமத்தை நீ மறுதலிக்கவில்லை. You have very little but you not denied my name. அதோடு அல்ல மாத்திரமல்ல, என் வசனத்தை நீ கை கொண்டாய்.
உனக்கு கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் பலன், கொஞ்சம் அறிவு, கொஞ்சம் ஞானம், அதெல்லாம் குறித்து நீ கவலைப்படலை. நீ உன்னுடைய கவலையெல்லாம் என்னவா இருந்தது என்று கேட்டால், என் ஆண்டவராகிய கர்த்தரை நான் மறுதலிக்க கூடாது, அவருடைய வசனத்தை நான் நாள்தோறும் கை கொள்ள வேணும். இது ரொம்ப கர்த்தருக்கு ரொம்ப பிரியமான காரியம். அவர் சொல்கிறார், நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே. அதை சொல்லி அதற்கப்புறம் ஒரு அருமையான கருத்து சொன்னார். இதோ இதோ பிகோல்ட், திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். வைக்க போகிறேன் இல்ல, வைத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட கொஞ்சம் பலன் தான் இருக்கு, ஆனா நீ என்னை மறுதலிக்கல, என்னுடைய வசனத்தை நீ கை கொண்டிருக்கிறாய், உன் கிரியைகள் எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறேன். ஆகையால் என்ன செய்வேன்? திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு காரியம் சொல்லிருக்கு, உனக்கு முன்பாக, உங்களுக்கு முன்பாக நான் திறந்த வாசலை வைத்தால் ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். Praise God. இந்த கால வேளையில நம்மை குறித்து தியானம் பண்ணும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே, என்கிட்ட இருக்கிற பலன் கொஞ்சம் தான், என்கிட்ட இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் தான், ஆனால் நீ எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறதான தேவனாகிய கர்த்தரானபடினாலே நான் உம்மை மறுதலிக்கவில்லை என்றும் உம்முடைய வசனத்தை கை கொள்கிறவர் என்றும் நீர் அறிந்திருக்கிறபடினாலே எனக்காக திறந்த வாசலை, பூட்ட முடியாத ஒரு வாசலை வைத்திருக்கிறீரே, உமக்கு கோடான கோடி நன்றி. இதை அனுபவிக்க கிருபைதான். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு எங்களுக்கு வெளிப்படுத்தி தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. வார்த்தைகளெல்லாம் நாங்கள் அடிக்கடி கேட்டிருந்தாலும் இன்றைய தினத்தில் அதை ஒரு புதுமையாய் எங்களுக்கு வெளிப்படுத்தி தந்ததற்காய் ஸ்தோத்திரம். எங்களை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் நீராயிருக்கிறதுனால எங்களை முற்றிலுமாய் கர்த்தாவை தாழ்த்தி தருகிறோம். எங்களுக்கு முன்பாய் திறந்த வாசலை வைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அதில் ஓடி எங்களுடைய டெஸ்டினேஷன் அடைய எங்களுக்கு சகாயம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இதோ உங்களுக்கு முன்பாக திறந்த வாசல். காரணம், கர்த்தரை மறுதலிக்கவில்லை, கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டீர்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.